அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள்னு சொல்லி சொல்லணும். இது எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு வார்த்தை. இயேசு வாயிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வந்திருக்கு. இப்ப இந்த அற்புதம் பண்ணவன், இந்த பிசாசை துரத்தினவன், இந்த தீர்க்க தரிசனம் சொன்னவன், கர்த்தாவே கர்த்தாவே கூட்டப்பெல்லாம் என்ன நினைக்கிறான்? நான் ரொம்ப பக்தியானவன், நான் கடவுளுக்கு வாரந்தோறும் போறேன், நான் ஊழியம் செய்கிறேன், நான் கோடிக்கணக்கான மக்களை எழுப்புதலுக்கு நேராக நடத்தியிருக்கிறேன், நான் திரள் கூட்டத்தில் ரட்சிப்பு குறித்து பேசியிருக்கிறேன், நான் இறையில PhD முடிச்சிருக்கிறேன், நான் பல வல்லமையான மக்களை சந்திச்சு இயேசுவுக்காக என்னை எவ்வளவா இழந்திருக்கிறேன், நானும் இயேசுவும் ஒன்றா இருக்கும்னு அவன் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான். நியாய தீர்ப்பு நாள் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை எனக்கு தெரியாதுங்கிறார். நீ யாரு முதல் கேட்கிறார், உனக்கு எனக்கு முதல் என்ன சம்பந்தம்னு கேட்கிறார். அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள். எந்த இயேசு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் வாருங்கள்னு சொன்னாரோ அதே இயேசு சொல்றாரு, என்னை விட்டு ஓடுங்கிறார், என்கிட்ட வராதன்றார், என்னை விட்டு.